வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். உலகில் அபிவிருத்தி அடைந்த நாடுகள் ஸ்மார்ட் கல்வியை நடைமுறைப்படுத்தும் போது நமது நாட்டில் பழங்கால கல்வி நடைமுறையே முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. எனவே இதனை மாற்றியமைத்து ஸ்மார்ட் கல்வியை போன்று ஆங்கில கல்வியையும் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் குருநகர் பகுதியில் பாடசாலை ஒன்றில் நடைபெற்ற நிகழ்வின் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். வளங்கள் இல்லாத இடத்திற்கு வளங்களை வழங்கும் போது, குறைபாடுகளுக்கு தீர்வுகளை காணும் போது அனைவரும் இணைந்து கொண்டு தம் மீது சேறு பூசும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த சேறு பூசும் நடவடிக்கை 10,096 பாடசாலைகளில் கற்றல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் 41 லட்சம் பிள்ளைகளுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு பகுதியில் நேற்று முன்தினம் இரவு கொலை செய்யப்பட்ட இளைஞருக்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது இரு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் 23 வயதுடைய நபர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சகல தரப்பினர்களையும் கைது செய்யுமாறு வலியுறுத்தி குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த இளைஞரின் சடலத்தை நெடுந்தீவு காவல் நிலையத்திற்கு முன்பாக கொண்டு சென்று குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊடகவியலாளர் தம்பிதுரை பிரதீபனின் வீடு தாக்கப்பட்டமையை கண்டித்து யாழ்ப்பாணத்தில் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பிரதேச பேருந்து நிலையத்திற்கு முன்பாக குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஊடகவியலாளர்களின் வீடுகளை இலக்கு வைத்து தாக்குதல் மேற்கொள்வதை தாம் வன்மையாக கண்டிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ் குருநகர் பகுதியில் காவல்துறையினர் நடத்திய விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பிராந்திய காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலுக்கு அமைய குறித்த கைது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது சட்டவிரோதமான முறையில் மதுபானங்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் ஒருவரும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இருவரும் கஞ்சா கலந்த மாவுடன் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் 19 மதுபான போத்தல்கள், 70 மில்லி கிராம் ஹெரோயின் என்பனவும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் எதிர்கால தேர்தல் செயல்பாடுகளில் ராஜபக்ச தரப்பினர் இணைந்து கொள்வதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சா மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் துமிந்த திசநாயக்கா ஆகியோரின் தரப்பினர் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளனர். அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நிறுவனர் பசில் ராஜபக்ச ஜனாதிபதிக்கு வழங்கும் ஆதரவு தொடர்பில் நேரடி எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ வாசல்தளத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் ஜனாதிபதியுடன் இருக்கும் கட்சிகள் ஒன்றிணைந்து ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பதா அல்லது தனித்தனியாக ஆதரவளிப்பதா என்ற விவாதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் நிமல் லன்சா தரப்பினர் பங்கேற்கவில்லை என்பதுடனும் துமிந்த திசநாயக்காவின் தரப்பினர் ராஜபக்ச அவர்களை தேர்தல் செயல்பாடுகளில் இணைந்து கொள்வதற்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். இதன்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச கடும் கோபத்தை வெளிப்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் எரிந்த நிலையில் ஆணொருவர் பொதுமக்களால் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மருதங்கேணியைச் சேர்ந்த 43 வயதுடைய ஆணொருவர் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் கால எல்லை நீடிக்கப்பட மாட்டாது என்பதால் அதற்கு முன்னதாகவே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு பரீட்சை திணைக்களம் கோரியுள்ளது. ஜூலை 10ஆம் தேதி வரை இணையம் மூலமான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதுடனும் அரசாங்கம் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மாணவர்கள் தங்கள் பாடசாலை அதிபர்கள் மூலமாக விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும் எனவும் பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் ஊடாகவே கை தொலைபேசி மூலமாகவும் விண்ணப்பங்களை அனுப்ப முடியும் எனவும் இது தொடர்பான மேலதிக தகவல்களை திணைக்களத்தின் நேரடி தொலைபேசி இலக்கமான 1911 அல்லது பொது தொலைபேசி இலக்கங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் tamil கட்சிகளின் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பிரதிநிதித்துவப்படுத்தும் 8 பேர் கொண்ட tamil தலைவர்கள் குழுவுடன் ஜெயசங்கர் கலந்துரையாடியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களான Ira Shanakiyan, M A Sumanthiran, Sritharan, Selvam Adaikalanathan, Dharmalingam Siddharthan, C V Vigneswaran, S Gajendran மற்றும் மாவை சீதாரையா ஆகியோர் குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். இதேவேளை tamil பொது வேட்பாளர் தொடர்பாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கருக்கு tamil கட்சிகள் அறியப்படுத்தியதாக tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பு தொடர்பாக கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையே முதலீட்டு நடவடிக்கைகளை மேம்படுத்தும் நோக்கில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்திற்கு அமைய நேரடி முதலீட்டை ஈர்க்கவும் முதலீட்டு சூழலையை மேம்படுத்தவும் முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் சவுதி அரேபியாவின் ரியாத்தில் நடைபெற்ற உலக பொருளாதார மன்றத்தின் விசேட கூட்டத்தின் போதே புரிந்துணர்வு ஒப்பந்தம் குறித்து உறுதியான தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தினை அமல்படுத்தும் போது முதலீடு குறித்து முக்கிய கொள்கை மற்றும் சட்ட திருத்தங்களை செயல்படுத்தல், உட்கட்டமைப்பு மேம்படுத்தல் மற்றும் முதலீட்டை திறமையான செயல்முறைகளுக்கு அமைய முன்னெடுக்க முடியும் எனவும் நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இது தவிர இரு நாடுகளுக்கு இடையேயான பொருளாதார ஒத்துழைப்புக்கான புதிய வழிகள் ஏற்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இந்த ஒப்பந்தத்தினை மேற்கொள்வதற்கான அனுமதி அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் www.tamilnewstar.com என்ற எமது இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். ஹமாஸ் தரப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இடம்பெற்று வரும் போர் காரணமாக காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் 35 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் 130 பேர் வரையில் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 37,431 பதிவாகியுள்ளதுடனும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 85,653 அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் விஷச்சாராயத்திற்கு பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறிய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன் உயிர் பலிகளின் பின்னணியில் கள்ளச்சாராய மாபியாக்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளார். திருமாவளவன் கருத்தளித்துக் கொண்டிருந்த போது சுகந்தி என்ற பெண் கள்ளச்சாராயத்திற்கு எதிராக சட்டமன்றத்தில் குரல் கொடுக்காமல் இங்கு வந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்களே என்று கேள்வி எழுப்பினார். அவரை போலீசார் அங்கிருந்து அப்புறப்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தின் எதிரொலியாக வேலூர் மாவட்டத்தின் மலைப்பகுதியில் ட்ரோன் மூலம் சோதனை மேற்கொண்டு கள்ளச்சாராய ஊரல்களை போலீசார் அழித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.